உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு sani sukran சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோகங்கள் என்ன, அதனால் என்ன பாதிப்புகள், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi நட்சத்திரம், uthirattathi நட்சத்திரம், revadhi நட்சத்திரம் அன்பர்கள் இந்த மீன ராசி என்பது. மீன ராசி அப்படின்னு சொன்னாவே தனக்கென வாழாமல் மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பவர்கள். ஒற்றை வார்த்தையில் சொல்லிடலாம், ஒரு சுயநலமே இல்லாமல் வாழக்கூடியவர்கள் யாருன்னா மீனராசிக்காரங்க மட்டும்தான் இருப்பாங்க. வேறு எதுவும் யாருமே இருக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்யணும், மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை நம்மளுக்காகவே இருந்துடக்கூடாது, மற்றவங்க நாலு பேர் வந்து எனக்கு இவர் உதவி பண்ணாருன்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய உதவியெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் மனசு வருத்தமும் படக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள் சொல்லலாம். ஏன்னா உங்களை வந்து ஒரு கில்லுக்கீரியாக நினச்சிருப்பாங்க. அவர் ஏதோ சும்மா ஃப்ரீயாக இருக்கார், அதனால் ஹெல்ப் பண்ணுறாரு, அவர் எதுவுமே வேலை இல்லாமல் இருக்கார், நம்மளுக்கு உதவி பண்ணுறாரு, அவருடைய வேலையே சும்மா இருக்கிறது தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையுடைய பயணம் என்ன அப்படின்னு சாதித்து காட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையில் இந்த மீனராசி என்பவர்கள் இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு அவமானம், ஒரு கெட்ட பேர், கஷ்டம். ஏன்னா நம்ம மற்றவங்களாம் நம்மளை வந்து இப்படி உதாசீனப்படுத்துகிறாங்க, ஏளனமாக பேசுகிறாங்களே, நம்ம ஏன் இப்படி ஆயிட்டோம், நம்ம எதனால் இந்த காரணம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். ஏன்னா அந்த ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கீங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டரை வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இப்போ தான் உங்களுக்கு தோணுது, நம்ம ஏன் மற்றவங்களுக்கு உதவி பண்ணோம், நம்ம ஒழுங்காக நம்ம வேலையை பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கலாமே, தேவையில்லாத ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இப்போ நிறைய பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கோமே. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் உதவ மாட்டாங்க, உதவியே கிடைக்காது. அதுவும் இந்த ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் தான் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ ரைட்டு, இப்படிலாம் நம்மளை வந்து யோசிச்சிருக்காங்க, இப்படிலாம் நம்மளை வந்து மனசில் வச்சு தான் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ காலகட்டமாக இருக்குது. இப்போ தான் முழிச்சு உட்காந்துருக்கீங்க. ஆமாம் சார், அப்படி தான் பண்ணிட்டாங்க சார், நான் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன், ஆனால் எல்லாருக்கும் உதவி பண்ணேன், எனக்கு ஒரு கெட்ட நேரம் நான் போய் உதவி கேட்கும்போது யாருமே செய்யலை எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நான் உதவி செஞ்சு நான் பெருசாக எதிர்பார்க்கல, ஆனாலும் பார்த்தீங்கன்னா உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆதரவாக இருந்தால் பரவாயில்ல. அந்த ஆதரவு இல்லாமல் நீ எல்லாம் தப்பு தப்பாக பண்ணிட்ட, தேவையில்லாமல் நஷ்டப்பட்டுட்ட, தேவையில்லாமல் தோற்று போயிட்ட, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கடுமையான வார்த்தையை நிறைய பேர் உபயோகப்படுத்தினாங்க. அது சொந்தக்காரங்களும் அப்படி தான் இருந்தாங்க, வெளியில் இருந்தவங்களும் என்னை அப்படி தான் பார்த்துருக்காங்க. இப்போ தான் எனக்கு தெரியுது, நம்ம யாருக்குமே உதவி செய்யக்கூடாது, நம்ம இனிமேல் நம்ம வாழ்க்கையை தான் வாழணும், இனிமேல் நம்மளுக்காக வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ தான் மீனராசி என்பவர்களுக்கு வந்திருக்கு. அதுவும் வேலை செஞ்சவங்களாம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்ததுனால நிறைய கடுமையான கெட்ட பேர். உதவி செஞ்சதுனால உங்களுக்கே வேலை போயிருக்கும். நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தரை உதவி செஞ்சு அவரை உங்கள் கம்பெனியில் வேலைக்கு எடுத்திருப்பீங்க, கடைசியில் அவரை வேலையை வச்சுட்டு உங்களை அனுப்பிச்சிருப்பாங்க. இல்லை நீங்கள் ஒருத்தர் உதவி பண்ணியிருப்பீங்க, அவர் உங்கள் மேலே போய் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய போஸ்ட் கிடச்சோன்னா பார்த்தீங்கன்னா உங்களை உதாசீனப்படுத்தி உங்களை வெளியில் அனுப்புறதுக்கான முதன்மையான வேலையை செஞ்சுருப்பார். இந்த மாதிரிலாம் பலவிதமான கஷ்டங்களை சந்தித்தவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். உதவியே செய்யக்கூடாது சார் இனிமே அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மீனராசி என்பவர்கள் இருக்கீங்க. நீங்கள் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி சிந்தனையில் இருக்கீங்களோ உங்களுடைய கமெண்ட்டை கொடுங்க. அப்போ தான் தெரியும் என்ன மாதிரி ஒரு நிலைமை மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னு மற்றவங்களும் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க. மீனராசி சார்ந்தவர்களும் மீனராசியில் இருக்கக்கூடியவர்களும் மீனராசி அன்பர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் பார்ப்பாங்க. அப்போ தான் தெரியும் உங்களுடைய மனநிலை என்னன்னு. அப்போ தான் மற்றவங்களும் ஓ ரைட்டு இவர் நம்மளுக்கு ஹெல்ப் தான் பண்ணாருன்ற சிந்தனைகளும் கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு வரும். அதே போல் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு என்னென்னா கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறு. அன்பாக இருக்கேன் சார், நான் ரொம்ப அன்பாக இருக்கேன் எங்கள் வீட்டுக்கார் மேலே, ஆனால் அந்த அன்பு எனக்கு திருப்பி கிடைக்கல, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சந்தேகங்கள், இதனால் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன்டா வாழ்க்கையை வாழ்கிறோம், திருமணமே பண்ணாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் இருக்காங்க. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுமே இந்த நிலையில் நிறைய மீனராசி அன்பர்கள் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா வேலை பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, அட்லீஸ்ட் குடும்பத்திலேயா ஒரு நிம்மதி இருக்கான்னு கேட்டால் நிறைய பேருக்கு அந்த குடும்பத்தில் கூட நிம்மதி இல்லை. நிறைய ஆண்கள் பார்த்திங்கன்னா வேலை இல்லாதனால, தொழில் இல்லாதனால மனைவியால் உதாசீனப்படுத்தியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க மீனராசி. அவரெல்லாம் பொழைக்க தெரியாத ஆளுங்க, அவரெல்லாம் ஒன்றுமே செய்ய மாட்டாருங்க, அவரெல்லாம் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. இப்படியே நிறைய ஆண்களுடைய மனைவிகள், அதுவும் மீனராசியில் இருக்கவங்க நிறைய பேர் உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா அது நேரம் அப்படி தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் உங்களை மாதிரி ஒரு ஆள் உண்டா, நீங்கள் தான் எல்லாம் செய்கிறீங்க எனக்கு, நீங்கள் அப்படி கவனிச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த நிலை இப்போ மாறி போச்சு. ஏன் இப்படி திடீர்னு மாற்றம் சார், எனக்கு மட்டும் ஏன் நடக்குது, எனக்கு எல்லா உறவுகளுமே இப்படி தான் இருக்குது. என் பையனை எடுத்துங்க, என் பொண்ணை எடுத்துங்க, நல்லா படிக்க வச்சேன், நல்லா ஒரு நிலைக்கு கொண்டு வந்தேன், கடைசியில் இப்போ என்னை உதாசீனப்படுத்துகிறாங்க, நான் அதனால் மன வருத்தத்துக்கு வந்துட்டேன், மன கஷ்டத்துக்கு வந்துட்டேன், என்ன இவங்களுக்கு நான் கெட்டது பண்ணிட்டேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. கேட்டால் என் பையன் ஏதோ ஒரு கதை சொல்கிறான், என் பொண்ணு ஏதோ ஒரு கதை சொல்லுது. நான் யாருக்கும் அது மாதிரி இருந்ததே கிடையாது. எல்லாருக்குமே நான் செய்யணும்னு நினைப்பேன், அது எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் இவங்களுக்காக நீங்கள் செஞ்சீங்க, இவங்களுக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி அவங்க அவங்க ஒரு விஷயத்த சொல்லி என்னை மனசை புண்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயசான காலத்தில் எனக்கு வர வேண்டிய பணம்லாம் வரல, அதுவும் ஒரு காரணமாக இருக்குது, அவங்களுக்கு உபயோகமாக இல்லை. ரெண்டாவது அதனால் பார்த்திங்கன்னா அவங்க என்னை உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு சொல்லக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடிய நிறைய வயதானவர்கள், அம்மாவும் அப்பாவும் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு போராட்டமான வாழ்க்கை. நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், வரும்போது பார்த்திங்கன்னா என் பொண்ணை அப்படி பார்த்துக்கிட்டாரு, எனக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை கொடுத்தாரு. ஆனால் இப்போ என் மருமகன் என்னை இப்படி உதாசீனப்படுத்துகிறாரு, என்னை இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மாமியார் மாமனார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. காரணம் என்னென்னா உங்களுடைய அருமை தெரியல. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா உங்களுக்கு நேரம் சரியில்லை, அதான் சொல்லணும். நேரம் சரியில்லாத போது என்ன ஆகும், நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு புரியாது, தெரியாது, இல்லை அவங்களுக்கு அது தப்பாக நடக்கும். அப்போ தான் நம்ம மாட்டிக்கிறோம். இதுக்கு தான் இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். ஏன் இந்த ஜாதகத்தை பார்க்குறோன்னா, நேரம் நல்ல நேரம்னா கெட்ட நேரம்னா, அந்த நல்ல நேரமாக இருக்கும்போது நீங்கள் எது செஞ்சாலும் நல்லது நல்லதுன்னு சொல்லக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய வாய் அதே உங்களுக்கு நேரம் சரியில்லைப்ப அப்படியே மாற்றி பேசுது. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஜாதகத்தில் உடைய மற்ற கிரகநிலைகள் கோச்சாரத்தில் ஏழரை சனியுடைய ஆரம்ப காலம். அந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். அதுவும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருப்பீங்க நிறைய மீனராசி என்பவர்கள், அங்கேயுமே நிம்மதி இல்லை சார். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருக்கேன் நான், வேலை இல்லாமல் எத்தனை நாள் ஓட்டுறதுன்னு தெரியல, என் மனைவி மட்டும் வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேர் வேலை செஞ்சால் தான் சார் இங்கே வாழ்க்கையை வாழ முடியும், வீடு வேறு லோன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி என்பவர்கள் இருக்காங்க. நிறைய பேர் பணம்லாம் வச்சுக்கிட்டு கடைசியில் அதை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு பண்ணி மாட்டிக்கிட்ட மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு மாதத்தில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் சேர்றார். அந்த சுக்கிர பகவான் சேரும்போது பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். அதே மாதிரி அந்த சுக்கிர பகவான் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், மன நிம்மதி, முதல்ல எனக்கும் வேலை கிடைக்குன்ற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ வரும்? ஒரு ரெண்டு இன்டர்வியூ வரும், உடனே என்ன ஆகும், எல்லாமே ஓகே உங்களுக்கு வேலை கிடை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டமாக இந்த முப்பது நாட்கள் இருக்க போகுது.
அது டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் செலவுகளும் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த sani sukran serkai பனிரெண்டாம் இடத்துல இருக்குது. இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால வேலை மாற்றம் பண்ணுங்க. அந்த வேலை மாற்றம் எப்படி பண்ணணும்னா ஊர் விட்டு ஊர் போகணும், இல்லை இடத்த விட்டு இடம் மாறணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்துலேயும் உண்டு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. யாராவது வெளியூரில் இருக்கீங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கீங்க, அவங்களாம் திருப்பி வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலத்திரம் சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் அந்நூன்யமான சூழ்நிலை வரும். நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகளை இந்த முப்பது நாட்கள் கிடைக்க போகுது. அதுவும் இந்த sani sukran serkai தை மாதத்தில் வருது. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் sani sani sukran serkai வரும். தை மாதத்தில் வருது. இந்த தை மாதத்தில் வர்றதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. தொழிலில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நேரம். சார் பணமே இல்லையே சார், எங்கே இன்வெஸ்ட்மெண்ட்? பணம் வந்துடும், அதில் இன்னும் கவலைப்படாதீங்க. அது கடனாவோ இல்லை தெரிஞ்சவங்ககிட்டேருந்து வாங்க போகிறீங்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த sani sukran serkai கொடுக்க போகுது. அந்த பணம் வந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அதற்கான நேரமாகவும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் பாட்டு எடுத்து வந்த பணம் யாராவது கடன் கேட்குறாங்க, கடன் கொடுத்துக்கூடாது. சார் கடன்காரந்துள்ள தான் தாங்க முடியலையே சார், அதெல்லாம் சார் முதல்ல செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. அது இருக்கட்டும், இவ்வளோ நாள் தாங்குனீங்களா இல்லையா, இன்னும் ஒரு மாதம் தாக்கு பிடிங்க. இந்த பணத்தை உங்கள் தொழிலில் போடுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் எல்லாருக்கும் கமிட்மெண்ட் கொடுங்க. பணம் கொடுக்குறேன், பணம் வருது, ஒரு விஷயம் செய்கிறோம், அதில் பணம் தரேன்னு சொல்லி பிளான் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தொழிலில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். ஆனால் இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நேரம். பணத்தை நீங்கள் வெளில கொடுத்துட்டீங்க, கடன் வாங்கி கடன் கொடுத்துட்டீங்க, இல்லை யாரோ பணம் கொடுக்குறாங்க அதை கடனாக கட்டிட்டீங்கன்னா திருப்பியும் பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இருக்க போகுது. மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் தீமைகளையும் செய்யக்கூடிய ஒரு sani sukran சேர்க்கையாக இருக்க போது கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் சுயஜாதத்தில் sani sukran serkai நல்லா இருக்குது அப்படின்னா நான் சொன்ன நெகட்டிவான பலன் கூட பாசிட்டிவாக இருக்கும். அதுவுமே கெட்டு போயிருக்கு, sani sukran serkai ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்புகளும் கொடுக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய மீனராசி என்பது தசாபுத்தியும் பிரச்சனையாக இருக்குது. மீனராசியில் பிறந்த poorattathi நட்சத்திரமாக இருக்கீங்க, கேது தசை வாழ்க்கை பிச்சு தூக்கி வீசிடும். uthirattathi நட்சத்திரமாக இருக்கீங்க, அவங்களுக்கு கேது திசையும் அடுத்து வரக்கூடிய சூரிய திசையும் சுக்கிர திசையும் பயங்கரமான பிரச்சனையை கொடுத்துருக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் ஏழரை சனி வேறு நடக்குது, அதனால் சில விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த என்ன ஸ்டெப்பு, அடுத்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன அப்படின்னு கண்டிப்பாக பாருங்கள். மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ காலகட்டம் பார்க்காம இருந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, சில நடந்திருக்கும், சில நடக்காது, அப்புறம்லாம் அதெல்லாம் வேறு. இப்போ ஜென்ம சனி காலகட்டத்தில் வரப்போகிறீங்க வர மார்ச்சுக்கு அப்புறம். அதனால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, முதல்ல என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. முதல்ல அது தெரிஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கை மாறிடும். இல்லை நிறைய பேர் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் செஞ்சுட்டு தான் நிறைய பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஏழரை சனின்னு வரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஏழரை சனி சில பேர்லாம் பாதிக்காது. உண்மையிலே பாதிக்காது. ஆனால் நேரம் சரியில்லை, உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களெல்லாம் சரியில்லை அப்படின்னு கண்டிப்பாக பாதிக்க தான் செய்யும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமுகோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.